ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan. என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. Channel subscribe பண்ணிக்கோங்க. ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு நான் என்னென்ன பண்ணுறேங்கிறது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அதோடு இல்லாமல் ஃப்ரீ டிப்ஸு, அதோடு இல்லாமல் ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கட்டாயம் வந்து என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒன்று என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, எல்லோரும் வந்து என்ன நம்ம ஒரு ஃபீலிங்னாக்கா தலைமுடி வந்து கொட்டிகிட்டே இருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயே அப்படியே வந்து இந்த பக்கம்லாம் வழுக்க விழுந்த மாதிரி ஆயிடும். தைராய்டு இருக்கும்பாங்க, சுகர் இருக்கும்பாங்க, ஹீமோக்ளோபின் அதாவது ரத்த சோகை, இதனால் என்ன இருக்கும், அப்புறம் டை போட்டு போட்டு இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃபுல்லாகவே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முடியே இருக்காது, வால்யூமே இருக்காது. ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுவாங்க, வெளியில் போகிறதுக்கே அசிங்கப்படுவாங்க. எல்லாருமே வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ என்னாச்சு உன் தலைமுடி ஒரே வந்து முன்னாடியெல்லாம் சொட்டையாக இருக்கே அப்படின்னு எதிர்க்கே இப்போல்லாம் கேட்குறாங்க. முகம் ப முன்னாடியே கேட்டுடுறாங்க. அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னு கூட யாரும் நினைக்கிறது கிடையாது. ரொம்ப வந்து வெளியில் போகிறதுக்கு கூட அசிங்கப்பட்டுண்டு தன்னம்பிக்கையே போயிடும் அவங்களுக்கு. எல்லாத்தையுமே வந்து ஐயோ நம்ம வெளியில் போகணுமா அப்படின்ட்டு ஒரு ஃபீலிங்லேயே இருப்பாங்க. இத்தினூண்டு கொத்தமல்லி கட்டு மாதிரி ஆகிடும் பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா. இது ஏன்னாக்கா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன வயசில் நம்ம உடம்புல சில விட்டமின்ஸ் மினரல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ம் ஆகும். அதனால் என்ன ஆகும்னா இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நமக்கு நல்ல க்ரோத் ரேஷியோ வந்துகிட்டே இருக்கும். அந்த இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறமா கல்யாணம் ஆகிறது, அதில் வந்து நமக்கு குழந்தை பிறக்கும்போது கொஞ்சம் பிளட்டு லாஸ் ஆகுது, அதுக்கப்புறம் டென்ஷன்ஸு, இது எல்லாம் நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் ஜாஸ்தி ஆகும்போது முடியோட முடிக்கான விட்டமின்ஸ் மினரல்ஸும் உடம்புல ப்ரொடக்ஷனும் கம்மியாகும்போது முடி வந்து நமக்கு உழ ஆரம்பிக்கிறது. இதை நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா ஏதோ ஒரு அலட்சியத்தில் இதுதான் வளர்றது அப்படின்ட்டு அலட்சியத்தில் விட்டுறதுனால, மெயின்டெனன்ஸ் இல்லாதனால அது விழுந்துறது. விழுந்த பிறகு தான் நம்ம பார்க்குறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரே ஒரு நரை வரும், அதை பிடுங்கி விட்டுருவாங்க. அது என்னென்னா எல்லா இடத்துலையும் பரவி நிறையா வந்துடும். நரை வருதுங்கிறது வந்து கம்பல்சரி வரதான் வரும் ஒரு வயசுக்கு மேலே. ஏன்னா நமக்கு உள்ளே இருக்கிற மெலனின் பிக்மெண்டேஷன்லாம் கம்மியாகிறதுனால டெஃபினட்டாக நரமுடியெலாம் வரதான் வரும். அதுக்காக வந்து நம்ம வந்து அதை பிடுங்கி விட்டு அதனால் அது போயிட போகிறது கிடையாது. அதுக்கு என்ன சொல்யூஷன் தான் பார்க்கணும். நம்ம maintenance maintenance very important. Health இந்த மாதிரி தலைமுடி, ஃபேஸ், ஸ்கின்னு இதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. இது வந்து வெளியில் போகிறதுக்கு அசிங்கப்பட்டுன்னு தன்னம்பிக்கை இழந்தெல்லாம் இருக்க வேண்டாம். எல்லா வயசுலேயும் நமக்கு முடி நல்லாவே வளரும். சாகிற வரைக்கும் நம்ம வந்து முடி வந்து நல்லாவே வளர்த்துக்கலாம். ஈவன் எண்பது தொண்ணூறு வயசில் கூட முடியை நல்லா பராமரித்தா அது வளரும். பல், முடி, அதுக்கப்புறம் கை விரல் நகம்லாம் வந்து அழிக்கவே முடியாது. அதெல்லாம் அதெல்லாம் நல்லாவே வளரும். அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். என்ன டெஃபிஷியன்சி இருக்கோ அதை நம்ம பேலன்ஸ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. இது சிம்பிளான மெத்தட் தான். நம்ம அதை பற்றி கேர் பண்ணாத போது அது வளராது. இப்போ அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ பாருங்கள், எனக்கு தைராய்டில் இந்த இடம்லாம் முடி போச்சு. எல்லாருமே சொன்னாங்க உனக்கு முடியே வளராது அப்படின்னாங்க. எவ்வளவோ நாள் உட்காந்து அழுதுருக்கேன், வெளியில் போகிறதுக்கெல்லாம் வெக்கப்பட்டிருக்கேன். ஏன்னா அசிங்கமாக இருக்கும், இந்த இடத்துல முடி இல்லை, இங்கே இத்தினோண்டு முடி இருந்ததுன்னா எப்படி இருக்கும். இப்போ வந்து என்னோடய முடி பாருங்கள், இப் இவ்வளோ வந்து வளர்த்துருக்கேன். இதை இழுத்து பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. ஒரு முடி கூட நீங்கள் இழுத்தாலும் விழாது. இது நிறையா பேர் கேட்டாங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு என்னோடய ஆயில் பேக்கை போடும்போது இந்த இடத்துல மட்டும் வந்தது. எல்லோரும் விக் வச்சிங்களான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முடி வந்து நல்லாவே வளர்ந்துட்டுருக்கு. நீங்கள் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து இவ்வளோ தான் இருந்தது. இப்போ இன்னும் இவ்வளோ வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், மெயின்டெனன்ஸு வெரி இம்பார்ட்டண்ட்டு. இவ்வளோ அடர்த்தி வரும், திக்காகவும் இருக்கணும். முடிங்கிறது வந்து விழக்கூடாது, ஹேர் ஃபாலிங் இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து அடர்த்தியாக இருக்கணும், அது வந்து திருப்பி விழக்கூடாது, திக்காக இருக்கணும். இதுதான் நமக்கு மெயின். இதுக்காக தான் இந்த டிவைன்ப்ளிஸ் ஆயில். இது பாருங்கள், இது வந்து இப்போ இந்த பனி நல்லா உறைஞ்சிருக்கு. க்ரீன் கலர் அண்ட் ப்ரௌன் கலரில் இருக்கும். இதில் கீழே பவுடர்ஸோடு தான் கொடுப்போம். இது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸு. இந்த ஆயில் அரை லிட்டர் கோகோனட் ஆயிலோட கலந்து டெய்லி நைட் தடவணும். இதில் பிரம்மி, பிரங்கமாலகா, அம்லா இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாமே மெடிசினல் ஐட்டம்ஸ் தான். கிட்ட கிட்ட வந்து அறுபத்தி நாலு லீவ்ஸ் இருக்குது. இதில் வேப்பலை, துளசி எல்லாமே இருக்குது. பசங்களுக்கு வந்து மெமரி பவருக்கு யூஸ் ஆகும், ஃபேஷியல் நர்வ்ஸ்க்கு யூஸ் ஆகும். அதோடு இல்லாமல் நமக்கு மைக்ரேன் இருந்தால் போகும், சைனஸ் இருந்தால் போகும், தலைவலி இருந்ததுன்னா ச சில பேருக்கு ஒத்த தலைவலி இருக்கும், அது போகும். அதோடு இல்லாமல் பசங்களுக்கு பிரெயின் செல்ஸ் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு, மெமரி பவருக்கு எல்லாருக்குமே எல்லா வயசுலேயும் குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஆயிலை உபயோகப்படுத்தலாம். நல்ல தூக்கம் வரும். தூக்க மாத்திரையை போட்டு தூங்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு நைட்டு தடவிட்டு படுத்துட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு தூக்கம் வந்துடும். நல்ல டீப் ஸ்லீப்பில் இருந்தாக்கா ரிலாக்ஸ் ஆகும். தலையில் பிரெயின் எல்லாம் பிரெயின் செல்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும், நல்லா இருக்கும், ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். இதை விட என்ன வேணும்? இது கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருக்கிறவங்க கூட கண்ணுக்கு நல்லது, யூஸ் பண்ணலாம், எல்லாருமே யூஸ் பண்ணலாம். தலைமுடி கொட்டுறது நின்று முடி வளர ஆரம்பிக்கும், ஸ்ட்ராங்காக வேர்லேருந்து வளர ஆரம்பிக்கும். அதோடு இல்லாமல் DANDRUFF போகும். ஆன்டி இது இது அதாவது வந்து உங்களுக்கு நரமுடி வருது பார்த்தீங்களா, அதை கண்ட்ரோல் பண்ணும். உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற நரமுடியை நம்ம மாற்ற முடியாது, ஆனால் நரமுடி வரதை கண்ட்ரோல் பண்ணும். இளநரை இருந்தாக்கா அது குறைஞ்சி போகும். ஓகேங்களா? இது வந்து இந்த ஆயில் வந்து Divine Bliss oil two hundred M L seven fifty rupees. இது வந்து பேக்கு. இந்த பேக் பாருங்கள், இது வந்து பவுடர் ஃபார்மில் இருக்குது பார்த்தீங்களா. இதை வாரம் ஒரு தடவை ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எடுத்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஸ்கேல்பில் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிட்டு ஷாம்பு போட்டு ம வாஷ் பண்ணணும். இது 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 என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு டோட்டலாக வந்து ஹெட்டில் இருக்கிற அந்த போர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி முடி ஸ்ட்ராங்காக வரத்துக்கு, வேர்லேருந்து ஸ்ட்ராங்காக வரத்துக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும் இது. ஓகேங்களா? அடுத்தது இதே க இன்க்ரீடியன்ட்ஸு ஷாம்புவில் போட்டிருக்கோம் நாங்கள். இந்த ஷாம்பு வந்து என்னென்னாக்கா three hundred M L nine hundred rupees. Pack வந்து two fifty grams six hundred rupees. வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஷாம்பு என்னென்னாக்கா இது இது வந்து ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில். இந்த ஹண்ட்ரட் எம்எல் ஹண்ட்ரட் எம்எல்லோட கலந்துக்கணும். விலை வந்து Three hundred M L nine hundred rupees. So மூணு பாட்டிலாக உங்களுக்கு கொடுத்துருவோம். ஒரு பாட்டிலை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி நல்ல தண்ணியோடு கலந்து நீங்கள் வந்து பாத்ரூமில் வச்சுக்கணும். இதே ஈக்குவல் வாட்டர். அது திருப்பி நீங்கள் யூஸ் பண்ணும்போது வாட்டர் கலந்துக்கோங்க. இதில் பஞ்சகவ்ய ஐட்டம்ஸோடு சேர்த்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஐட்டம்ஸ் ஹெர்பல் ஐட்டம்ஸ் இதில் மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ இது வ இதுவும் உங்களுக்கு ஹார்ம்ஃபுல் கிடையாது. உங்களுக்கு இதெல்லாம் போடும்போது என்ன ஆகுதுனாக்கா முடிக்கு தேவையான எல்லா விதமான சத்தும் கிடைக்கிறது. நீங்கள் வந்து என்னை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், ஏன்னா உங்களுக்கு தைராய்டு இருக்கலாம், சுகர் இருக்கலாம், பொடுகு இருக்கலாம், ஹீமோக்ளோபின் டெஃபிஷியன்சி அதாவது ரத்த சோகை இருக்கலாம், வேறு ஏதாவது அதர் ப்ராப்ளம்ஸ் அதாவது ஆன்டிபயோட்டிக் நிறையா எடுத்திருப்பாங்க, அதனால் கூட முடி கொட்டும், சர்ஜரி ஏதாவது நடந்தது அதில் பிளட் லாஸ் ஆயிருந்தது, இதெல்லாம் கூட முடி கொட்டுறதுக்கு ரீசன் இருக்குது. நீங்கள் என்னை கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. எல்லா வயசுலேயும் முடி வளரும். தன்னம்பிக்கை இழக்காதீங்க. முடி போயிட்டேன்னு சொல்லி அசிங்கப்படாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியை வளர்த்துலாம் கவலையே படாதீங்க. எந்த கவலையும் நீங்கள் பட வேணாம். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னோடய phone number nine two four eight zero six double eight double nine. நன்றி, வணக்கம்.